Hi viewers, welcome to T N P S C Skill Academy. நம்ம சேனலில் Aptitude and Mental Ability ஒரு ஒரு டாப்பிக்காக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைக்கும் நம்ம Percentage டாப்பிக்லேருந்து தான் சார் ஒரு ஏழு எட்டு ப்ராப்ளம் எடுத்து சால்வ் பண்ண போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருக்கிறேன், முக்கியமான ஃபார்முலா எல்லாமே ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த ஃபார்முலாலாம் தெரிஞ்சுக்கணும்னா இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோ போய் செக் பண்ணுங்கள். ஸோ டேரெக்டாக கொஷின் போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், ஆல்கஹால் இருபது சதவீதம் உள்ள ஐந்து லிட்டர் திரவ கலவையோடு ஒரு லிட்டர் தண்ணீர் சேர்க்கப்படுகிறது. புதிய கலவையில் ஆல்கஹால் எத்தனை சதவீதம் உள்ளது? அதான் கேட்டிருக்காங்க. நல்லா கொஷின் பாருங்க. அஞ்சு லிட்டர் திரவ கலவையோடு ஒரு லிட்டர் தண்ணீர் சேர்க்கப்படுகிறது. ஆனால் அந்த ஐந்து லிட்டர் திரவ கலவையில இருபது சதவீதம் ஆல்கஹால் இருக்குது. அப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், இதுல இருபது சதவிகிதம் இன்ட்டு ஐந்து அப்படி போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? Five into twenty five into twenty percentage என்ன நமக்கு கிடைக்கும்? ஒரு லிட்டர் ஆல்கஹால். அஞ்சு லிட்டர்ல ஒரு லிட்டர் ஆல்கஹால், அப்ப மீதி நாலு லிட்டர் தான் மற்ற திரவ கலவைகள். அப்ப ஒரு லிட்டர் தண்ணீர் இப்ப நம்ம இந்த ஐந்து லிட்டர்ல சேர்க்கிறோம். அப்ப என்ன ஆயிடுதுன்னா ஐந்து லிட்டர் தண்ணீர் சே கலவையானது ஆறு லிட்டரா மாறிடுது ஒரு லிட்டர் தண்ணீரை சேர்த்து. இப்ப ஆறு லிட்டர்ல எவ்வளவு ஆல்கஹால் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஐந்து லிட்டர்ல இருபது சதவீதம் இருக்குது. அப்ப இதோட Percentage கண்டிப்பா குறையணும். So six one divided by six, இந்த ஒன்னுங்கிறது என்னது? ஒரு லிட்டர் ஆல்கஹால். இந்த ஆறுங்கிறது என்னன்னா இங்க நமக்கு கிடைச்சிருக்கு ஆறு லிட்டர். ஏற்கனவே இருக்கிற ஐந்து லிட்டர் திரவ கலவை பிளஸ் ஒரு லிட்டர் தண்ணீர். So one by six into hundred, one by six நமக்கு என்ன கிடைக்கும்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் கிடைக்கும். Sixteen point six seven. So அந்த சிக்ஸ் செவன் தான் நம்ம என்ன எழுதியிருக்கோம்னா sixteen two by three percentage அப்படின்னு எழுதியிருக்கோம். ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. Twenty percentage alcohol in five litre திரவம், அதில் ஒரு லிட்டர் சேர்க்கறதால அது ஆறு லிட்டராக மாறிடுது. அந்த ஆறு லிட்டரில் எவ்வளோ ஆல்கஹால் இருக்கிறது தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அது வந்து sixteen point six seven percentage, sixteen point six seven percentage. So next question போகலாம். கீழ்கண்ட வரைபடத்திலிருந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு கிடைத்த லாபத்தின் உயர்வினை சதவீதத்தில் காண்க. ஸோ நல்லா பாருங்க, இதுல ஒரு நைன் இயர்ஸுக்கான லட்சத்துல லாபம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒய் ஆக்சிஸ் எல்லாமே லட்சம் இன் லாபத்துல, எக்ஸ் ஆக்சிஸ் எல்லாம் இயர், எக்ஸ் ஆக்சிஸ் இயர். இங்க இருக்கிறது ஒய் ஆக்சிஸ் என்னது? Profit. Y axis profit in lakhs. So இதில் கெடுத்திருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க? ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு கிடைத்த லாபத்தின் உயர்வினை. நல்லா பாருங்க, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுல இருக்கிறது முப்பது லட்சம், ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல இருக்கிறது ஐம்பது லட்சம். ஸோ ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டோட ப்ராஃபிட் எவ்வளவு? முப்பது லட்சம் தான். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டோட ப்ராஃபிட் முப்பது லட்சம். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டோட ப்ராஃபிட் எவ்வளவு? ஐம்பது லட்சம். ஸோ முப்பது லட்சத்துல இருந்து நமக்கு ஐம்பது லட்சமா மாறி இருக்குது ப்ராஃபிட். ஸோ இதை எடுத்து எப்படி கண்டுபிடிக்கலாம்? லாபத்துல எவ்வளவு நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்குது? ஐம்பது லட்சம் மைனஸ் முப்பது லட்சம். ஸோ கிடைச்சிருக்கக்கூடிய அதிகபட்ச லாபம் எவ்வளவு இங்க நமக்கு? ஒரே வருஷத்துல இருபது லட்சம் கிடைச்சிருக்குது லாபம். ஸோ இதை வந்து நம்ம பர்சன்டேஜாக கண்டுபிடிக்கணும். அப்போ எப்படி Percentage கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, so percentage increase equal to increase divided by old, அதாவது பழைய ப சதவிகிதம் இன்ட்டு ஹண்ட்ரட். இன்க்ரீஸ் ஆனது இருபது லட்சம். ரெண்டாயிரத்தி நாலுல ப்ராஃபிட் எவ்வளவு? முப்பது லட்சம். ஸோ இருபது லட்சம் முப்பது லட்சம், லட்சமும் லட்சமும் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். இந்த ஒரு சைஃபருக்கு இந்த ஒரு சைஃபர் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ மீதி இருக்கிறது என்ன இருக்குது நமக்கு? So two hundred divided by three, two hundred divided by three கிடைக்கும். Two hundred divided by three போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா sixty six point six seven percentage கிடைக்கும். Sixty six point six seven percentage கிடைக்கும். ஸோ அதுதான் இங்கே கரெக்டான answer. So option C is the right answer. So நமக்கு வந்து எவ்வளோ ப்ராஃபிட் அதிகமாக கிடைச்சிருக்குதோ அந்த profit divided by initial profit into hundred போடும்போது நமக்கு கிடைச்சிடும் Percentage. எவ்வளோ percentage? Sixty six point six seven percentage. அந்த பாயிண்ட் சிக்ஸ் செவனை தான் டூ பை த்ரீன்னு கொடுக்குறாங்க. ஸோ நிறைய கொஷின்ஸ் இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க, மிக்ஸ்டு டெசிமலாக கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதாவது மிக்ஸ்டு டெசிமலில் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு கிலோகிராமிற்கு ஐந்து கிராம் சதவிகிதம் என்ன? அடுத்த கொஷின், ஒரு கிலோகிராமிற்கு ஐந்து கிராம் சதவிகிதம் என்ன? அப்போ ஒரு கிலோகிராம்ல எவ்வளவு கிராம் இருக்குன்னு நம்ம முதல்ல இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் கண்டுபிடிக்கணும். ஒரு கிலோகிராம் ஈக்குவல் டு Thousand gram. அப்போ ஃபைவ் கிராமோட Percentage கேட்குறாங்க. So percentage is equal to part divided by whole into hundred percentage. இந்த பார்ட் வந்து என்னது? ஐந்து கிராம். இந்த பார்ட் எவ்வளவு? ஐந்து கிராம். அதே போல் இங்கே ஹோல் இருக்கிறது என்னது நமக்கு? Thousand gram. So five divided by thousand. இங்கே ரெண்டு சைஃபருக்கு இந்த ரெண்டு சைஃபர் கேன்சல் பண்ணிடலாம். So five divided by ten. So one divided by two. One divided by two நமக்கு என்ன கிடைக்கும்? Zero point five. So zero point சதவிகிதம் is the correct answer. So option C is the right answer in this problem. ஐந்து கிராம்ங்கிறது எவ்வளவு சதவிகிதம்? Zero point five percentage. Next question போயிடலாம். இந்த எலிவட்ட விளக்கப்படத்தில் இருந்து மாணவர்கள் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்களது விழுக்காடு என்ன? இந்த எலிவட்ட விளக்கப்படத்திலிருந்து மாணவர்கள் முதல் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களது விழுக்காடு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இது நல்லா பாருங்க. இது வந்து ஒரு சர்க்கிள். ஒரு சர்க்கிள் நமக்கு தெரியும். இது it is ranging from zero degree to three sixty degree, zero degree to three sixty degree. So இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? நைன்டி டிகிரி முதல் வகுப்பு, நைன்டி டிகிரி முதல் வகுப்பு, ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் டிகிரி இரண்டாம் வகுப்புல தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, ஒன் not eight degree மூன்றாம் வகுப்புல தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, தேர்ட்டி சிக்ஸ் டிகிரி ஃபெயில் ஆனவங்க. ஆனால் நமக்கு கேட்டிருக்கிறது முதல் வகுப்புல தேர்ச்சி பெற்றவங்க மட்டும் தான் கேட்டிருக்கிறாங்க. இந்த சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு குவார்ட்டர் இதுதான் கவர் ஆயிருக்குது. ஸோ கண்ணை மூடிட்டு நீங்கள் என்ன பண்ணிடலாம், டுவெண்ட்டி ஃபைவ் Percentage போட்டுடலாம். பட் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் Percentage எப்படி வருது அப்படிங்கிறத வேணா நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. நமக்கு கொடுத்துருக்கிறது central angle for first classes ninety degree part. ஒரு சர்க்கிளில் நைன்டி டிகிரி கவர் ஆனது ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணவங்களோடது. அப்போ Percentage கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? Sector angle divided by three sixty degree into hundred. So ninety degree divided by three sixty degree, degree degree cancel ஆகிடும், ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆகிடும். Nine divided by thirty six will get one by four. So one by four into hundred நமக்கு என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டி ஃபைவ் Percentage தான். ஸோ நீங்கள் கண்ணை மூடிட்டு எழுதலாம். நாலில் ஒரு பங்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஸோ ஆட்டோமேட்டிக்காக டுவெண்ட்டி ஃபைவ் Percentage. இது ப்ரா ஃபார்முலா சொல்கிறது வந்து என்ன, யாருக்கும் புரியாதவங்களுக்காக தான். So twenty five percentage is the correct answer, option D. So next question போயிடலாம்.
இரு கை கட கை கடிகாரங்கள் ஒவ்வொன்றையும் ரூபாய் ஐநூத்தி தொண்ணூத்தி நாலுக்கு ஒருவர் விற்றார். இவ்வாறு விற்றதில் பத்து சதவீதம் லாபமும் மற்றொன்றில் பத்து சதவீதம் நட்டமும் அவருக்கு ஏற்பட்டது. மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாபம் அல்லது நட்ட சதவீதம் காண்க. ஸோ இதுல என்ன பாருங்க, ஆப்ஷன்லாம் விட்டுடுங்க. ரெண்டு கடிகாரம் இருக்குது, ரெண்டையுமே அவர் என்ன ரேட்டுக்கு விற்கிறாரு? ஃபைவ் நைன்டி ஃபோர் ப்ரைஸ்க்கு தான் விற்கிறாரு. அந்த ஃபைவ் நைன்டி ஃபோர் விற்கும் போது ஒரு கடிகாரத்தில் அவருக்கு பத்து சதவீதம் லாபம் கிடைக்குது. அதே மாதிரி இன்னொரு கடிகாரத்தில் பத்து சதவீதம் நஷ்டம் கிடைக்குது அவருக்கு. அப்ப அந்த லாபம் கிடைக்கிறத பிளஸ் டென் பர்சன்டேஜ்னு எடுத்துக்கிறோம், நஷ்டம் கிடைக்கிறத மைனஸ் டென் பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்ப இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? இது வந்து செல்லிங் ப்ரைஸ் தான். செல்லிங் ப்ரைஸ்லேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? காஸ்ட் ஆஃப் the price கண்டுபிடிக்கணும். So cost price equal to selling price divided by one plus or minus rate. இந்த ரேட்டுங்கிறது என்னதுன்னா இங்கே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சொல்லியிருக்காங்களே கிவன் ப்ராப்ளம்ல ப்ளஸ் டென், இங்கே மைனஸ் டென். ஸோ முதல்ல ஒரு ஒரு வாட்சோட செல்லிங் ப்ரைஸ்லேருந்து காஸ்ட் ப்ரைஸ் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ முதல் வாட்சை எடுத்துக்க போகிறோம். So ten percentage plus ten percentage எடுக்கும்போது என்ன ஆயிடும்னா five ninety four selling price divided by one plus இந்த சதவிகிதத்தை டென்னுங்கிறது இல்லையா, டென் டிவைடட் பை ஹண்ட்ரட் போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா ஜீரோ பாயிண்ட் ஒன்று. ஸோ அது வந்து one plus zero one plus one point zero கிடைக்கும். அது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, five ninety four divided by one point one zero. இதை நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா ஃபைவ் ஃபார்ட்டி கிடைக்கிறது. நமக்கு என்ன கிடைக்குது? ஃபைவ் ஃபார்ட்டி, ஐநூற்றி நாற்பது ரூபா அதோட ஆக்சுவல் ப்ரைஸு. ஐநூற்றி நாற்பது ரூபா இருக்க பொருளை நம்ம ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கு விற்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது ஐம்பத்தி நாலு ரூபா லாபம். அதே மாதிரி டென் பர்சன்டேஜ் நஷ்டத்தில் விற்கிற ப்ரைஸுக்கு என்ன காஸ்ட் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தோம்னா five ninety four one minus one point zero sorry one minus zero point one zero. So அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் நைன் ஜீரோ கிடைச்சிரும். இது ஃபர்தராக டிவைட் பண்ணி நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ்டி. சிக்ஸ் சிக்ஸ்டிக்கு விற்க வேண்டிய வாங்கின விற்க வேண்டிய பொருளை ஃபைவ் நைன்டி ஃபோருக்கு விற்கிறதால அவருக்கு நஷ்டம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு ரூபா நஷ்டம். அப்போ டோட்டல் காஸ்ட் ஆஃப் the ரெண்டு வாட்சோட காஸ்ட்டை கண்டுபிடிக்கிறோம். ஐநூற்றி நாற்பது ப்ளஸ் அறுநூற்றி அறுபது, அது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது ஆயிரத்தி இரநூறு. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்க வேண்டிய ஒரு பொருளை எவ்வளவுக்கு விற்றுருக்கிறார் அவரு? நல்லா பாருங்க, ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு இன்ட்டு ரெண்டு will get ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு. அப்போ ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு தான் விற்றுருக்கிறாரு. நான் விற்க வேண்டிய ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூறு. ஸோ அப்போ அவருக்கு கண்டிப்பாக நஷ்டம்தான். அந்த நஷ்டத்தோட சதவிகிதம் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போது ஸோ ஆயிரத்தி இரநூறு மைனஸ் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு, அதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு. இந்த பன்னெண்டு ரூபாய் எத்தனை சதவிகிதம்னு பார்க்கணும். அப்போ டுவெல் டிவைடட் பை, இதுதான் பார்ட், இது பார்ட், அந்த ஆயிரத்தி இரநூறுங்கிறது whole. Twelve divided by thousand two hundred into hundred. இந்த ரெண்டு சைஃபருக்கு இந்த ரெண்டு சைஃபர் கேன்சல் ஆகிடும். So twelve divided by twelve will get one. So one percentage நஷ்டம், ஒன் Percentage நஷ்டம். So option C is the correct answer. நட்ட சதவீதம் equal to one percentage. So next question, ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஓர் ஆண்டில் இருபதாயிரத்திலிருந்து இருபத்தைந்தாயிரமாக அதிகரித்துள்ளது எனில் மக்கள் தொகை அதிகரிப்பின் சதவீதத்தை காண்க. மக்கள் தொகை அதிகரிப்பின் சதவீதத்தை காண்க. நல்லா பாருங்க, ஒரு வருஷத்துல இருபதாயிரமா இருக்குது, அடுத்த வருஷத்துல அது இருபத்தைந்தாயிரமா மாறிடுச்சு. அப்ப அந்த இருபத்தைந்தாயிரம் டிவைடட் பை இருபதாயிரம் போட்டீங்கனாலே உங்களுக்கு எவ்வளவு தூரம் Percentage இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிடும். ஸோ இனிஷியலாக இருக்கக்கூடிய பாப்புலேஷன் இருபதாயிரம் இருந்தது, அப்புறம் ஃபைனலாக இப்போ இருக்கிறது இருபத்தைந்தாயிரம். அதில் டிஃபரன்ஸ் என்ன? Twenty five thousand minus twenty thousand. So difference எவ்வளவு? ஃபைவ் தௌசண்ட் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. Percentage கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன? Five thousand divided by twenty thousand. Five thousand divided by twenty thousand. Three cipher three cipher cancel ஆயிடுது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். இந்த டூக்கு இந்த டென்னால் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா ஃபைவ் கிடைக்கும். So five into five twenty five percentage. So option B is the right answer. So இந்த மாதிரி ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு கேட்குறாங்க, இல்லை ஒரு பை சார்ட் கொடுத்துட்டு, இல்லை ஒரு ஸ்கேட்டர் பிளாட் கொடுத்துட்டு, எதில் கேட்டாலுமே லாஜிக் சேம் தான், புரியுதுங்களா? ஸோ ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை நீங்கள் இதே மாதிரி ஒரு ப்ராப்ளமே எடுத்துகிட்டு வேல்யூ மாற்றிட்டு சால்வ் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருக்குதா சால்வ் பண்ணுறதுல கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். So next question, A B C என்ற வேட்பாளர்கள் பள்ளி தேர்தலில் பெற்ற வாக்குகள் முறையே நூற்றி ஐம்பத்தி மூணு, இருநூத்தி நாற்பத்தைந்து மற்றும் நூற்றி இரண்டு எனில் வெற்றி பெற்ற வேட்பாளரின் வாக்கு சதவிகிதத்தை காண்க. வெற்றி பெற்ற வேட்பாளரின் வாக்கு சதவிகிதத்தை காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து மூணு வேட்பாளர்கள் இருக்கிறாங்க, ஏபிசி. அவங்க வாங்கின ஓட்டுகள் எத்தனை? நூற்றி ஐம்பத்தி மூணு, இருநூத்தி நாற்பத்தைந்து, நூற்றி ரெண்டு. அப்போ வெற்றி பெற்ற வேட்பாளர் வாக்குகளின் எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தைந்து. அப்போ இருநூத்தி நாற்பத்தைந்து வாக்குகள்லேருந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய Percentage னா மொத்த ஓட்டுகள் எத்தனைன்னு நமக்கு தெரியணும். அப்போ அந்த மொ மொத்த வாக்குகள் Equal to one fifty three plus two forty five plus one nought two. So total votes will be equal to five hundred. Total votes equal to five hundred. வெற்றி பெற்ற வேட்பாளரின் வாக்குகள் எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தைந்து. So two forty five divided by five hundred நமக்கு என்ன கிடைக்கும்? வின்னர்ஸோட வெற்றி பெற்ற வேட்பாளரின் வாக்குகளின் எண்ணிக்கை கிடைத்திரும். Two forty five divided by five hundred into hundred. இந்த ரெண்டு சைஃபருக்கு ரெண்டு சைஃபர் கேன்சல் ஆயிடுது. ஃபைவால் இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா four fives are twenty and nine fives are forty five. So forty nine percentage. So forty nine percentage is the correct answer, option B. So இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய கொஷின்ஸ் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதை பற்றி இன்னும் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னா ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் T N P S C Skill Academy.